என்ன ஒரு அருமையான சுட்டெரிக்கும் பகல். மேம் என்ன பண்றீங்க?
வத்தல் காய வச்சிட்டு இருக்கேன். ஏன் இதுக்கு முன்னாடி நீ இது பார்த்தது இல்லையாப்பா?
வீட்ல குடியிருக்கிறவனோட டீ ஷர்ட்லயே வத்த காய போட்டு இதுக்கு முன்னாடி சத்தியமா பார்த்ததில்ல.
ஐயோ, இது ஓன் டிஷர்ட்டாப்பா? கிச்சன்ல வேஸ்டா கிடந்தது, அதான் எடுத்துட்டு வந்தேன். தப்பா எதுவும் எடுத்துக்காதப்பா.
இதுக்கப்புறம் எடுத்தா என்ன, எடுக்கலன்னா என்ன?
நீ கவலைப்படாதப்பா, இதை நான் வாஷ் பண்ணி புதுசு போல எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல மேம் பரவாயில்ல, நீங்க அதை கறி துணியாவே யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டீ ஷர்ட் போச்சா, அதுலயும் ஃபெயில்.
இவன் துணி நம்ம கொடியிலையா? ச்சே.
ஏய் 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 மெண்டலே, எதுக்குடி கொடியில காய போட்டு என் துணியெல்லாம் கீழே போட்டுட்டு இருக்க?
ஆமா, இது எங்க கொடி?
என்னது?
நாங்க காய போடுற கொடியில நீ ஏன்டா உன் துணியை காய போட்டுட்டு இருக்க?
ஏய் பின்ன உங்க அப்பா அருணாக்குடியில அடி காய போட முடியும்?
டேய், வாயை கிழிச்சிருவேன். உன் துணி எங்க கொடியில காய போட்டினா உனக்கு இருக்கிற நோயெல்லாம் எங்களுக்கு வந்துடாதா?
நோயா?
ஆமா, உனக்கு என்னென்ன நோய் இருக்கோ யாருக்கு தெரியும்?
ஏன் இதெல்லாம் ரெண்டு மாசம் லவ் பண்ணி சுத்திட்டு இருந்தல, அப்ப தெரியலையா? பூ நீங்க இல்லாம தூங்குற கஷ்டமா இருக்கு, உங்க ஹூடி தந்தீங்கன்னா கட்டி புடிச்சு படுத்துக்குவேன் அப்படின்னு சொன்னாதாண்டி நீ.
எச்சி, வாய மூடு.
எத்த எரிக்க என்னடி வீடு இது? ஆளாளுக்கு மாறி மாறி அன்டச்சபிலிட்டி ஃபாலோ பண்றீங்க. விட்டா எனக்குன்னு தனி பிளேட் டம்ளர் எல்லாம் தருவீங்க போல இருக்கு.
ஏய் இரு ஒரு நிமிஷம். உனக்கு யார் முதல்ல சோறு போடுறோன்னு சொன்னது?
அது வந்து சரி, அது வரை இப்ப நான் என் துணி எங்க காய போடுறது?
ம், எங்க காய போடணுமா?
வர்றோம்.
வீட்டுக்குள்ளேயே காய போடு.
ஏய் ஃப்ளோர்ல காய போட்டா ஈரமாயிடாது?
அப்ப உனக்குன்னு ஒரு கொடி எடுத்துட்டு வந்து கட்டி காய போடு.
அட லூஸ், இதை முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
அதுக்கான ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும். நூறு ரூபாய் கொடுக்க கூட வக்கு இல்ல, துணி காய போட வந்துட்டாரு இவரு. மூஞ்சு முகரையும்.
அடி பாவி, இதுக்கு பேர் தான் பகல் கொள்ளையா? தேவையில்ல, நான் ஈர துணியோட சுத்திக்கிறேன். அது எப்படிரா கரெக்டா லீவ் நாளாதுமா வெயில் பொல பொலன்னு பொழக்குது. நிம்மதியா ஒரு மாலுக்கு கூட போயிட்டு வர முடியல. ம், யாரா இந்த நேரத்துல?
மச்சான்.
எதுக்குடா கால் பண்ண?
டேய் என்னடா இப்படி அசிங்கப்படுத்துற?
நேரில் வந்தேன்னா இதை விட அசிங்க அசிங்கமா பேசுவேன், வந்துடாத.
அப்படி என்னடா பண்ணிட்டேன் நான்?
ஏன்டா நீ மட்டும் எனக்கு ஒழுங்கா ஒரு வீடு பார்த்து தந்திருந்தனா நான் ஏன்டா இங்கே வந்து சாவ போறேன்?
அப்படி என்னதான்டா நடக்குதுங்க?
என்ன நடக்குதா? டேய் இவன் நீங்க ஒவ்வொரு நாளும் கொலையா கொன்னுகிட்டு இருக்காடா. ம், நைட் ஆனா கரண்டை கட் பண்ணி விட்டுறா, அடுத்த நாள் காலையில அதை வச்சே கலாய்க்கிறா. ஆஃபீஸ் போகும்போது தண்ணி கனெக்ஷன் கட் பண்ணி விட்டுறா. டேய் ஒவ்வொரு வாட்டி கக்கூஸ் போயிட்டு அதை கழுவுறதுக்கு நாலஞ்சு வாட்டி பக்கெட்டு கைமா படியேற வேண்டி இருக்கிறா. இது போதாதுன்னு ஆஃபீஸ் போயிட்டேன்னா ரூம்குள்ள வந்து எல்லாத்தையும் கலைச்சு போட்டுறா.
ஏன்டா எவனாவது துணி காய போடுற காசு கேட்பானாடா? நான் கொடுத்துட்டு இருக்கேன்டா, நூறு ரூபா கொடுத்துட்டு இருக்கேன்டா. இது பத்தாதுன்னு பிரஷை தூக்கி ஒளிச்சு வச்சிடுறா, பேஸ்ட் எடுத்து கொட்டி வச்சிடுறா, பேக்கை தூக்கி கிழிச்சு வச்சிடுறா. ஒவ்வொரு நாளும் டிசைன் டிசைனா கலாய்க்கிறா. எங்க யோசிக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. அவஸ்தைப்படுறேன்டா சாரி.
மச்சான் கொஞ்சம் மூச்சு வாங்கிக்க மச்சான்.
ம், மூச்சு வாங்குறதா? டேய் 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 டேய், எனக்கும் ஒரு நாள் டைம் வரும்டா. அந்த மைதா மாவு மட்டும் என் கையில கட்டச்சுன்னா அப்படியே அவளை கொத்து பரோட்டா போட்டு அந்த சால்னா ஊத்தி அப்படியே குழப்பி அடிச்சு புடிச்சு கிருத்தி.
டேய் டேய் கொஞ்சம் பார்த்து பேசி, டென்ஷன் ஏதோ வார்த்தையை விட்றாத.
ஏய் வாய் விடுறனா? டேய் நான் பேசுற பேச்சுல அவளே அவ கை நிறைய ஒரு கட்டெரும்பு எடுத்து அவ காது உள்ள விட்டு அதை அடுத்த காது வழியா வெளியே வராம மாட்டான்டா.
மச்சான் வேணாம்டா.
டேய் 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 டேய், இதை கேளு இதை கேளு. அவ குடிக்கிற அந்த காஃபி கப்புல பத்து துரு பிடிச்ச குண்டூசியை போட்டுருவேன். அதை குடிச்ச பிறகு அடுத்த நாள் அவ டவுன்லோட் பண்ணும்போது அவனை குடல் குந்தானி எல்லாம் வெளில வந்துரும்டா.
மச்சான் நான் சொல்கிறது கேளு, வேணாம்டா.
டேய் நீ என்னடா அந்த எருமைக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
வாய மூடுற காட்டெருமை.
ச்சே ச்சே, இருக்காது மச்சான். பாரேன், எனக்கு இருக்கிற பிரம்மைக்கு ஓ வாய்ஸ் கூட அவ வாய்ஸ் மாதிரியே கேக்குது.
மச்சான் மன்னிச்சிட்றா, நீ ஃபோன் எடுக்கலன்னு அவளுக்கு கால் பண்ணுடா. அவள் தான் நீ புலம்புறதை கேட்கணும்னு சொல்லிட்டு கான்ஃபரன்ஸ் போட சொன்னா மச்சான். அதான்டா போட்டேன்.
ஆஹா, ஏடா கூடமா போட்டு விட்டானே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா ஏன் காதுக்குள்ளைய கட்டெரும்பு விடுறேன்ற? மவனே, நீ தூங்கும் போது உன் காதுல கடப்பாரை விடுறேன்டா.
ஏய் இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் சொல்றதை மட்டும் கேளு.
ஏன் காஃபிலியா குண்டுசி போடுறேன்ற? மவனே, இன்னைக்கு எங்க அம்மா தர ஸ்நாக்ஸ்ல உனக்கு பேதி மாத்திரை கலந்து தரேன் இரு.
ஐயோ இல்லம்மா, நான் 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 வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, உ- உனக்கு அந்த அயன் சத்து கம்மியா இருக்கு, அதான் காஃபில கொஞ்சம் குண்டூசி.
உன்னெல்லாம் கை காலை கட்டி விஷ ஊசி போட்டு கொல்லணும்டா.
ஐயோ நம்ம கனவு பளிச்சிரும் போல இருக்கே. அ, இல்ல இல்ல, அது வந்து
அப்புறம் என்ன சொன்ன? நான் மைதாமாவா? கொத்து பரோட்டா போடுவீங்களோ என்ன? உன்ன கண்ட துணுமா வெட்டி கைமா பண்ணி நாய்க்கு தூக்கி போடுவேன்டா.
எக்ஸ்கியூஸ் மீ கைஸ், நான் வேணா போயிட்டு அப்புறம் வரட்டுமா?
டேய் டேய் டேய், இந்த கான் கால் போட்டு என்ன இந்த பிசாசு கிட்ட மாட்டி விட்டு இப்ப நீ மட்டும் எஸ்கேப் ஆறியா? ஐயோ கான் கால்ல எவ்வளவு அமைதியா பேசினாலும் மூணு பேருக்கும் கேட்குமே.
என்னது பிசாசா? என்னையாட பிசாசுன்னு சொல்ற? மவனே, அடுத்த அரை மணி நேரத்துக்கு நீ போனை கட் பண்ண வீட்டுக்கே வந்து உன்னை நேர்லயே திட்டு வேண்டாம். ஏன் வீட்லயே இருந்துட்டு என்னையே திட்டுறியா? உன்ன
ஃபோன் பண்ணுவியா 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 பண்ணுவியா?
ஐயோ குடும்பமான மொத்தமா கப்பல் ஏறுதே. இதுக்கு இவங்க தான் கரெக்ட்.
என்னையே சொல்லுவியா? உன்னை அடிச்சு.
நிறுத்தடி.
ஹ?
Madam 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 madam, நான் லவ் பண்ண பொண்ணு நான் இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன மிரட்டுறா மேடம். எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. நீங்க வேணா எனக்காக கொஞ்சம் பேசுறீங்களா?
என்னப்பா சொல்ற? குடு, நான் பேசுறேன். குழந்தை மாதிரி இருக்கா, இவனு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்க.
என்ன அம்மா வாய்ஸ் மாதிரி இருக்கு?
உனக்கு ஒருத்திக்கு தான் திட்ட தெரியும்னு நினைச்சியா? இப்போ இத கேளு. உங்க அப்ப ரோட்ல போகும்போது லாரி இடிச்சு சாகணும். உங்க அம்மாக்காரி இருக்கால, அவ மிக்ஸி போடும்போது அவ கைய மாட்டிக்கிட்டோம். உன் தலையில வந்து இடி விழ. உ
ஐயோ மேடம், இது சம்மர் சீசன், எப்படி இடியெல்லாம்?
டேய் சுமாரா,
ஓகே, கோடை மழை.
நீ தூங்கிட்டு இருக்கும்போது உன் வீடே இடிஞ்சு விழ. சோறு தண்ணி இல்லாம நீ கஷ்டப்பட.
அம்மா. ஷோ, அடி பாவி அம்மா, உன் புருஷன் உன் பொண்ணுன்னே தெரியாம திட்டிட்டு இருக்க லூசு.
மேம் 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 மேம், இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் கீழே வந்து ஸ்டார்ட் the bad words. என்ன ஏன்ச்சின்னு கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாங்க. ஆனா பரவாயில்ல, கேட்க நல்லா தான் இருக்கு. ஐயோ.
ச்சே. ஐயோ கடவுளே.
மேம், கிச்சன்ல குக்கர் வச்சிருந்தீங்களா?
ஐயோ மறந்துட்டேன் தம்பி, நான் போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு இவள விடக்கூடாது.
ஆ, நீங்க பாருங்க, நான் பேசிக்கிறேன்.
புடி, இதோ வரேன்.
ச்சே, நம்ம அம்மா கிட்டே கோத்து விட்டானே இவன. வேற மாதிரி தான் எப்படியாவது பழி வாங்கணும். ம் ம் இப்ப தப்பிச்சிட்ட, இன்னும் மாட்டுவேடா.
<laughs> பாத்தியாடி என் ஸ்பெஷல் ஃபோர்ஸ. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, உங்க அம்மா உனக்கு மேல பயங்கரமா கெட்ட வார்த்தை பேசுறாங்க. இந்நேரம் உன் காதுல இருந்து கண்டிப்பா ரத்தம் வந்திருக்கணுமே.
மச்சான், என் காதுல இருந்தாண்டா ரத்தம் வருது. நண்பன் நல்லா இருக்கானா தெரிஞ்சுக்க ஒரே ஒரு கால் பண்ணேன். இந்த ரெண்டு பேரை வச்சு என் ரெண்டு கால் ஜவ்வியும் கீழ்ச்சியடா. அவ கட் பண்ணி கால் நூற்றாண்டாவது மச்சான்.
ஓ சரி, நீ போய் எண்டு டாக்டர் பாரு, எல்லாம் சரியா போயிடும். ம், கட் பண்ணிட்டியா? இனி நான் போற பாத் சைக்கோ பாத்.